இன்றைய தினமும் சமூகத்தில் மாற வேண்டிய விடயங்கள், குறிப்பாக சொல்ல போனால் மலையகத்தில் மாறக்கூடிய விடயங்கள் என்றால் என்ன, அதோடு மட்டுமில்லாமல் வந்து காணி பிரச்சனைகள், சம்பள பிரச்சனைகள் இன்னும் வந்து எந்த நிலைப்பாட்டில் இருக்கின்றது தொடர்பாக சமூகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தொடர்பாகவும் நிறைய விடயங்களை எம்முடன் கலந்துரையாடுவதற்கு கலையகத்தில் இணைந்திருக்கின்றார் சமூக செயற்பாட்டாளர் வீரசிங்கம் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்ல சுகமாக இருக்குது. நீங்கள் எப்படி?
நானும் நல்லா சுகமா இருக்கேன். எங்களுடைய அழைப்பை ஏற்று கலையகத்திற்கு வருகை தந்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி. முதல் கேள்வியாக வந்து சமூகத்துல நிறைய மாற்றங்கள் வந்து இனி வரும் காலங்கள்ல வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது, நடந்தேறியதுன்னு கூட சொல்லலாம். அந்த விதத்துல இந்த மலையகம் பற்றி எடுக்க போனா நிறைய பிரச்சனைகள் இருக்கு, நிறைய வந்து பேசுவதற்கு. என்னதான் நடக்குது இப்ப மலையகத்துல சொல்ல போனா இப்போ உள்ள காலகட்டத்துல?
மலையகம்னு எடுத்துட்டோம்னா நாங்கள் சுதந்திரம் அடைஞ்ச காலத்திலிருந்தே சுதந்திரம் இல்லாமல் ஆக்குன ஒரு சமூகம். இலங்கை நாற்பத்தி எட்டில் குடியுரிமை பரீட்சையிலேருந்தே நம்மளோட தமிழர்கள், விசேஷ மலையக தமிழர்களை ஒரு இளைஞராக இன்னும் அடையாளப்படுத்தலை. அதனால தான் ரணில் விக்ரமசிங்க கடந்த ஜனாதிபதி சொன்னார், நாங்கள் எப்படியாவது மலையக தமிழர் இளைஞராக்கணும்னு ஒரு ஒரு கோரிக்கை முன் வச்சார். அதுக்கு தினேஷ் குணவர்தன ஒரு குழுவும் போட்டார். ஆனால் குழு மட்டும்தான், ஒன்றும் நடக்கலை. ஆக இந்த மலையக தமிழர் அப்படின்னு நாங்கள் எடுத்துட்டோம்னா நாற்பத்தி எட்டுலேருந்து குடியுரிமை பரிச்ச காலத்துலேருந்து ஆங்காங்கே ஆங்காங்கே சில சில ஒரு கண் துடைப்புக்கு மாதிரி செயற்பாடு நடக்குதே ஒழிய மற்ற இலங்கை மக்களுக்கு நிகராக சமனான ஒரு இலங்கையராக இதுவரைக்கும் அடையாளப்படுத்தப்படலைங்கிறது தான் உண்மை. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஆகவே மலையக இப்போ உதாரணத்துக்கு இன்னும் ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளம்னு சொன்னாங்க. இன்றைக்கி இருக்கிற நிலைமையில் இருநூற்றி அறுபது ரூபா ஒரு கிலோ ஒரு தேங்காய், முந்நூற்றி நாற்பது ரூபா ஒரு கிலோ அரிசி. ஆக ஒரு கிலோ அரிசியும் தேங்காயும் கொச்சிக்காயும் வாங்கி சாப்பிட்றதுக்கு கூட ஆயிரம் ரூபா காணாது. ஆனால் இன்றைக்கும் அநேகமான தோட்டங்கள்ல ஆயிரம் ரூபா தான் சம்பளம். இந்த வரவு செலவு திட்டத்துக்கு முக்கியமான வரவு மூலமே பெருந்தோட்டம், பெண்கள் தான் பெருந்தோட்டம், வெளிநாட்டுக்கு வேலை செய்கிறவங்க, ஆடை தொழிற்சாலை. ஆனால் இந்த முழுமையான வருமானம் ஏற்படுத்தாதது, செலவில்லாத வருமானம் வந்து பெருந்தோட்டம். இப்போ அங்கே வேலை செய்கிற மக்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபா சம்பளம். இந்த வரவு செலவு நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம் என்ன மாற்றம் நடக்குன்னு சொல்லி. அப்போ அப்படி இன்னும் இந்த மக்களை ஒரு இளைஞராக இல்லாத ஒரு ஒரு கிள்ளுக்குறையா ஒரு அரசியல் நேரம் அவங்கள மிகவும் பாவமாக காட்டி சிங்கள மக்கள் தமிழ் மக்கள் மத்தியில் வாக்கெடுக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூட ஒரு ஒரு ஊடகமாகவும் ஒரு கிள்ளுக்கிரியாகவும் தான் பார்க்குறதா நான் பார்க்குறேன். அந்த வகையில் மலையக தமிழர்கள் நேரம் விசேடமாக பெருந்தோட்டத்துறையில் தொழில் செய்கிறவங்களோட வாழ்க்கை நிலை இன்னும் மாறலை. ஆனால் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் இருக்கிறோம். அதில் இப்போதைக்கு தோட்டத்தில் இருந்து திறந்து லயத்தில் இருக்கிறவங்க அநேகமாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் தான். மீதி நிறைய பேர் இன்றைக்கி மாறிட்டாங்க. அவங்க சுயமாக இந்த கட்டமைப்பிலேருந்து வெளியில் வந்து கல்வி பொருளாதாரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி இன்றைக்கி இலங்கை பொருளாதாரத்தில் அசைக்க முடியாத ஒரு சக்தியாக இருக்கிறாங்க.
ஆனால் இன்னும் அந்த மலையகம் எடுத்துக்கொண்டு பெருந்தோட்டத்துறையில் பெரிய மாற்றம் இன்னும் இல்லைன்னு தான் சொல்லணும்.
இந்த மலையகத்துல சொல்ல போனா நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ உதாரணமா சொல்ல போனா சம்பள பிரச்சனை, காணி பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளுமே வந்து இருக்குது. இருநூறு வருட காலமாக ஒரு மாற்றம் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு நிறைய போராட்டங்கள் எல்லாமே இருக்குது. சொல்ல போனா வந்து இந்திய மலையக தமிழர்கள், இந்திய தமிழர்கள் அப்படின்னு வந்து பிரிச்சு பார்க்க வேணாம், எல்லாருமே வந்து ஒற்றுமையா வந்து பாருங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை கூட இருக்குது. என்ன மாதிரியான கலவரங்கள், நிலவரங்கள் தற்போதும் நிலவி கொண்டு இருக்கிறது?
இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் இலங்கையில் வந்து தமிழர்கள், சிங்களவர்கள், முஸ்லீம்கள் நாங்கள் எடுக்கிறோம். இனங்களை நாங்கள் பிரிக்கின்றோம். இப்போ கிட்டத்தட்ட குடிசன மதிப்பீட்டில் இலங்கையில் குடிசனத்தை மதிப்பீடு செஞ்சாங்க. அப்போ அதில் அநேகமாக இவ்வளோ காலமாக இருந்தது இந்திய தமிழர் தான் எங்களை அடையாளப்படுத்தினாங்க. அப்போ நாங்கள் இது ஏழாவது பரம்பரை இலங்கையில் வந்து இலங்கையோட பொருளாதாரத்துக்கு பங்களிப்பு செய்து இலங்கையராகவே நாங்கள் இருக்கிறோம். ஆனால் எங்களை இன்னும் ஒரு இன்னொரு நாட்டோட ஒப்பிட்டு சொல்லும் பொழுது நாங்கள் ஒரு அணி ஒரு அந்நியப்பட்ட, ஒரு அபிமானம் இல்லாத, ஒரு கௌரவம் இல்லாத ஒரு வந்தேறு குடிகள் என்ற ஒரு கருத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. ஆகவே நாங்கள் கடந்த இருபது முப்பது வருடங்களாகவே இந்த எங்களுக்கான ஒரு இன அடையாளம் வேணும் என்ற ஒரு போராட்டம் இருந்தது. அதில் இந்த முறை குடிசன மதிப்பீட்டில் சுமார் அறுபதாயிரம் பேர் சைன் பண்ணி சிவில் சமூக அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து குடிசன மதிப்பீட்டு கொடுத்த அழுத்தத்தின் அடிப்படையில் இந்த முறை மட்டும்தான் குடிசன மதிப்பீட்டில் மலையக தமிழர்கள் ஒரு வசனம் சேர்ந்துருக்கிறாங்க. இப்போ அந்த வகையில் எங்களுக்கு இட அடையாளத்துக்கான ஒரு படி வந்திருக்கிறோம். ஆனால் அது போதாது. நாங்கள் எங்களை அடையாளப்படுத்துகிற பிறப்பு அத்தாட்சி பத்திரமாக இருக்கலாம், அடையாள அட்டையாக இருக்கலாம், இது அவ்வளோத்துலேயும் எங்களை மலையக தமிழரை அடையாளப்படுத்தக்கூடிய அந்த சட்டம், அந்த அரசாங்க ஆணை வர வரைக்கும் நாங்கள் போராட வேண்டியிருக்குது இந்த அடையாளத்தை உறுதிப்படுத்த. இப்போதைக்கு நாங்கள் கொண்டிருக்கோம். ஆனால் இன்னும் சில பேர் தங்களை இந்திய தமிழர் அடையாளப்படுத்த விரும்புகிறாங்க. ஏன்னா அவங்க எங்களை அங்கிருந்து தான் வந்தோம்னு சொல்லி அது அவங்களோட உரிமை. ஆனால் பொதுவான மக்கள் இலங்கையர் இளைஞர் நாங்கள் சொல்ல விருப்பம். அதுக்காக எங்களோட அட இன அடையாளத்தை விட்டு கொடுத்து இளைஞர் வர விருப்பம் இல்லை. ஆகவே அந்த அந்த அடிப்படையில் இன்னும் இன அடையாளம் தொடர்பான செயல்பாடு போய் கொண்டிருக்கு. நாங்களும் இன்னும் அதுக்கு செயல்பாட்டு கொண்டு தான் இருக்கிறோம்.
அடையாளத்துக்காக வேண்டியே போராட வேண்டிய ஒரு நிலைமை.
அடையாளத்துக்கு போராட வேண்டி இருக்குது.
அதுலயுமே நான் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்திய தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கும் மலையக தமிழர்கள்ங்கிற விஷயத்துக்கும் என்ன வேறுபாடு இருக்கு? இதே கட்டாயம் வந்து மலையக தமிழர்கள்னு நீங்க வந்து மென்ஷன் பண்ணியே ஆகணுங்கிறதுக்கான போராட்டம், அந்த எதிர்பார்ப்பு ஏன் வந்து உருவாகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ நாங்கள் ஒரு நாட்டோட குடிமக்களாக இருக்க நேரம், அந்த நாட்டு மக்களாக இப்போ நாங்கள் வெளிநாடுக்கு போகிற நேரம் எங்களை நீங்கள் எந்த நாடுன்னு கேட்டால் நாங்கள் ஸ்ரீலங்கன் தான் சொல்கிறோம். நாங்கள் எல்லாருமே ஸ்ரீலங்கன் சொல்கிறோம். ஆனால் இலங்கைக்குள்ளே இருக்கிற நேரம் தான் நாங்கள் யார் யார் என்ற அடையாளம் தேவைப்படுது. முக்கியமாக ஒரு பொருளாதார வாய்ப்புகளாக இருக்கலாம், அரச கொள்கையாக இருக்கலாம், வளங்கள் பகிர்றதாக இருக்கலாம், நியமனங்களாக இருக்கலாம், இன ரீதியாகத்தான் பார்க்கப்படுது. இப்போ ஒரு இத்தனை பேருக்கு எழுபத்தஞ்சு வீதம் சிங்களாக்கள் இருந்தாங்கன்னா இத்தனை வீதம் சிங்களவர்களுக்கு, இத்தனை தமிழர்களுக்கு என்று இந்த பரி பகிரப்படும் பொழுது அநேகமாக தமிழர்கள் பார்க்குற நேரம் நாங்கள் மலையக தமிழன்றவங்க தமிழருங்கிற ஒரு ஒரு ஒட்டுமொத்த போகிற நேரம் அது அநேகமாக இவ்வளோ காலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலேருந்து சுதந்திரம் அனுபவித்த காலத்திலேருந்து இலங்கை மக்களாக வாழ்கிறது இலங்கை தமிழர்கள். ஏன்னா அவங்க அவங்கள சிட்டிசன்ஷிப் இல்லாமல் போகலை, அவங்களுக்கு சிரிமா சாஸ்திரி ஒப்பந்தத்தில் இந்தியாவுக்கு நாடு கடத்தலை, அவங்களுக்கு காணி கொடுக்குற நேரம் ரெண்டு ஏக்கர் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. காணி சட்டத்துக்களில் உள்வாங்கப்படுறாங்க. சுவர்ண பூமி, ஜெயபூமி எல்லா சட்டத்துக்களையும் உள்வாங்கப்பட்டு இலங்கையராக அப்புறம் அனர்த்தம் நடந்தால் கூட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தில் அந்த உதவி அவங்களுக்கு கிடைக்குது. அஸ்வசுமையாக இருக்கலாம், சமுர்தியாக இருக்கலாம், அது அவங்களுக்கு கிடைக்குது. அவங்க அந்த காலத்துலேருந்து இலவச கல்வியை அடி அனுபவிச்சவங்க. எண்பத்தி ஒம்போதில் தான் பாடசாலை, அரச பாடசாலை வந்துச்சு. இன்றைக்கு வரைக்கும் தோட்ட வைத்தியசாலை தான் இருக்குது. அப்போ அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பாரபட்சத்துக்கு உட்பட்ட இந்த சமூகம் நாங்கள் பேரளவில் மட்டும் நாங்கள் இலங்கை என்று போட்டுக்கொண்டால் அந்த பாரபட்சத்தை வெளில வர இயலாது. ஆக அந்த பாரபட்சத்தை நாங்கள் வெளில வந்து அதுக்கு நியாயமான சட்ட நடவடிக்கை எடுக்கணுமா இருந்தால் எங்களோட அடையாளம் மிக முக்கியம். அப்போ இந்த அடையாளத்தை நாங்கள் உறுதிப்படுத்துகிற நேரம் இலங்கை என்ற அடையாளம் எங்களுக்கு இருக்கணும். இந்தியான்னு ஒட்டி கொண்டிருந்தோம்னா இன்னொரு நாட்டு பிரஜையை நாங்களை பார்க்க தொடங்கிடுவாங்க. அவங்க எங்களோட பிள்ளைகள், எங்களோட பரம்பரைகள் எல்லாருமே இலங்கை என்ற அந்த உணர்வு, இலங்கை என்ற குடிமக்கள் உணர்வு வரணுமா இருந்தால் எங்களை அடையாளப்படுத்தணும் இலங்கையருக்குள்ள மலையக தமிழர். ஏன்னா மலையக தமிழர் வந்து நாங்கள் வந்து சேர்ந்தது ரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணில் மாத்தளை ஊடாக வந்து இந்த நாட்டில் பொருளாதாரத்துக்கு நாங்கள் மிகப்பெரிய பங்களிப்பு செய்து மூவாயிரத்தி அடி உயரமான குடியிருப்புகளை அமைத்து இந்த நாட்டில் இன்றைக்கி சு சுற்றுலாவுக்கு போகிற நுவரெலியாவை அழகு பிரதேசமாக மாற்றி அமைத்த பரம்பரை நாங்கள். அவங்க அந்த பரம்பரை இலங்கைக்கு உரித்தான பரம்பரை. ஆக அந்த இலங்கைக்கு உரித்தான அந்த உரிமை உள்ள பரம்பரைன்னு வார நேரம் இந்தியான்னு ஒரு பேர் வந்துச்சுன்னா அது இல்லாமல் போயிடும். ஆக நாங்கள் இலங்கையர் இருக்கணும். அதனால் எங்களுக்கு மலையகம் தான் எங்களோட பூர்வீகம். அப்போ இந்தியான்னா நாங்கள் பூர்வீகம் இந்தியா நாங்கள் சொல்லுவோம், அப்படித்தான். ஆனால் இலங்கையில் வந்து நாங்கள் குடியிருந்தது மலையகம். ஆக அந்த மலையகம் என்ற அந்த உணர்வு, அந்த எங்களோட அந்த பூர்வீகம், அந்த உரிமை, மண்ணோடு எங்களுக்கு இருக்க உரிமையெல்லாம் தொடர்ந்து இருக்கிற மாதிரி இருந்தால் இந்த அடையாளம் மிக முக்கியம்.
கண்டிப்பா. இந்த இருநூறு வருட காலமாக நிறைய போராட்டங்களுக்கு மத்தியில வந்து மலையகம் வந்து இருக்குது. பல்வேறு பிரச்சனைகள் வந்து உருவாகி இருக்குது. அதுலயுமே வந்து முக்கியமான ஒரு பிரச்சனை சொல்ல போனா இந்த இருநூறு வருட காலம் அப்படின்னு எடுக்கும்போது ஒரு முக்கியமான ஒரு தலைப்பை கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா அந்த சம்பள பிரச்சனை, காணி பிரச்சனை தான். தற்போதைய அந்த சம்பள பிரச்சனை, காணி பிரச்சனை எல்லாம் எப்படி இருக்குது?
இப்போ
எதிலும் மாற்றம் இருக்கா?
உங்களுக்கு தெரியும், கூட்டு உடன்படிக்கையில் தான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா வாழ்க்கை செலவு அதிகரிக்கிறதை பொறுத்து தொழிற்சங்கங்களும் கம்பெனிகளும் ஒன்று சேர்ந்து தான் அந்த கூட்டு ஒப்பந்தத்தில் சம்பளத்தை நிர்ணயித்தாங்க. ஆனால் சில அரசியல்வாதிகள் அந்த கூட்டு ஒப்பந்தத்தில் பிழைன்னு சொல்லி சம்பள சட்டத்துக்கு கீழே கொண்டு வரோன்னு சொல்லி அவங்க தன்னிச்சையாக கொண்டு வந்த விளைவாக இந்த ச சம்பள சட்டம்னு வந்த பிறகு அந்த சட்டத்தை பாராளுமன்றத்தையோ அல்லது தொழில் அமைச்சு சேர்ந்து தான் தீர்மானிக்கணும். அந்த தீர்மானிக்கும் பொழுது மற்ற வாய்ப்புகள், உதாரணத்துக்கு எத்தனை கிலோ கொழுந்து எடுக்கணும், லீவு விஷயங்கள் என்ன, மேலதிக கொடுப்பனும் எப்படி, இந்த அந்த அந்த நிறைய நிறைய விஷயங்கள் அந்த கூட்டு உடன்படிக்கையில் வர வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அதை அரசியல்வாதிகள் செஞ்சாங்க, அதை மாற்றி சம்பள நிர்ணய சபையில் கொண்டு வந்தனால இன்றைக்கி சம்பள நிர்ணய சபையோடு சேர்ந்து இந்த தொழிலாளர்கள் கதைக்கிறாங்க. ஆனால் கம்பெனிகள் உடன்படுறாங்கல்ல. கம்பெனிகள் உடன்படாட்டி அதுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கக்கூடிய திராணி அரசாங்கத்துக்கிட்டே இல்லை. அதனால் கடந்த நாலு வருடங்களாக ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா கதைக்க சொல்லி சட்டம் போட்டு பாராளுமன்றத்தில் கதைச்சு அதை நீதிமன்றத்துக்கு போயிட்டு இழுபறி நிலைமையில் இருந்து கொண்டே இருக்க ஒழிய இன்றைக்கி வரைக்கும் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா கூட சரியாக கிடைக்கல. ஆகவே இந்த பெருந்தோட்ட மக்கள் என்ற அந்த மக்கள் வந்து ஒரு கணக்கெடுக்காத ஒரு நிலைமையை கொண்டு போயிட்டு மற்ற எல்லா பிரதேசங்களையும் அரசாங்கம் நேரடியாக தலையிட்டு அவங்களோட வ வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செலவுக்கு ஏற்ற மாதிரி சம்பளத்தை கொடுக்குற அதே நேரம் மக்கள் பெருந்தோட்ட மக்களுக்கு மட்டும் இது வரைக்கும் இல்லை. ஆகவே அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது ஒரு ஒரு ஓரம் கட்டப்பட்ட அல்லது ஒதுக்கப்பட்ட அல்லது கவனத்தில் எடுக்கப்படாத ஒரு கிள்ளுக்கிரியாக தான் இன்னும் பார்க்குறாங்க சம்பளம். அதே மாதிரி தான் நீங்கள் சொன்ன மாதிரி காணி. ஏன்னா இலங்கையர்னு எடுக்கிற நேரம் இலங்கையில் உள்ள அவ்வளோ மக்களும் ஒவ்வொரு துண்டு காணிக்கு உரித்துடையவர்கள். அப்போ வசதியானவங்க ஏக்கர் கணக்கில் வாங்கிக்கொள்ளலாம். வசதி இல்லாதவங்களுக்கு அவங்களுக்கு காணி ஒன்று கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தோட கடமை. அதனால தான் உங்களுக்கு தெரியும் கடந்த காலங்களில் இந்த காணி இல்லாதவங்களுக்காக சொர்ண பூமி, ஜெயபூமி, ரணபூமி என்றெல்லாம் அரசாங்கத்தில் ஜனாதிபதிக்கு அதிகாரம் இருக்குது. எந்த ஒரு காணியும் சுவீகரித்து இந்த நாட்டு மக்களுக்கு தேவை ஏற்படும் பொழுது வழங்குறதுக்கான உரிமை ஜனாதிபதிக்கு இருக்குது. அதே மாதிரி ஒரு அமைச்சருக்கும் இருக்குது, காணி அமைச்சருக்கும். அது இலங்கையில் சட்டம். ஆனால் இலங்கையில் சட்டம் என்று சொன்னாலும் மலையகத்தில் வாழ்கிற மக்களுக்கு இருநூறு வருடமாக இருந்தாலும் அந்த வீட்டு துண்டோ காணி துண்டோ இது வரைக்கும் கொடுக்கப்படலை. ஏன் கொடுக்கப்படலைன்னு சொன்னால் இன்னும் இந்த ஆக்கள் சிந்தனை இருக்குது, இந்த குடியுரிமை இல்லாமல் ஆக்குனால இந்த மலையக தமிழர்கள் வந்து இலங்கையர்கள் இல்லை என்ற சிந்தனை இன்னும் இருக்குது. அதனால் இவங்க இந்தியாவை குறித்தானவர்கள், அவங்க இந்தியாவுக்கு போய் என்னது காணி கொடுக்கணும் என்ற ஒரு சிந்தனை இன்னும் இருக்கிறது. அதே மாதிரி இங்கேருந்து இந்தியாவுக்கு அனுப்புனாங்க தானே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு சிரிமா சாஸ்திரி ஒப்பந்தத்தின்படி கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பேரை பலவந்தமாக இந்தியாவுக்கு அனுப்புனாங்க. இந்தியாவுக்கு அனுப்புனவங்களை அங்கே உள்ளவங்க என்ன சொல்கிறாங்கன்னா சிலோன் தமிழ்னு சொல்கிறாங்க. அப்போ இந்தியாவுக்கு போயிட்டு வாழ்ந்தவங்களுக்கு இந்திய குடியுரிமையும் இல்லை, இலங்கையில் ஒரு காலமாக வரவங்களுக்கு இலங்கை குடியுரிமையும் இல்லாத ஒரு ரெண்டு கட்ட நிலைமையில் நாங்கள் இருக்கிறோம். அப்போ அந்த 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 நிலைமையை மாற்றணுமா இருந்தால் பாராளுமன்றத்தில் கட்டாயம் இந்த ச காணி சட்டங்களை மாற்றணும். ஏன்னா மலையக மக்கள் வந்து இன்னும் தோட்டத்துக்கு சொந்தமாக தான் இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணுகளில் கம்பெனிக்கு தனியார் மயப்படுத்துகிற நேரம் அரசாங்கம் என்ன செஞ்சுன்னு சொன்னால் தோட்டத்தை மட்டுமல்ல தோட்ட மக்களையும் கம்பெனி கொடுத்துருச்சு. அப்போ ஒரு கம்பெனியை கொடுக்க இயலுமா மக்களை? அப்போ இது அதனால இன்றைக்கும் அந்த தோட்ட காணியோ டாய்லெட் கட்டுறதுக்கோ அல்லது தனது வீட்டை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெரிதாக்கிறதுக்குமா இருந்தாலும் அல்லது போலீஸில் ஒரு என்ட்ரி போடுறதா இருந்தாலும் ஒரு ஐடென்டி கார்டு இருக்கிறாங்களும் தோட்ட முகாமைத்தோட கடிதம் இல்லாமல் எடுக்க இயலாது. ஆகவே ஒரு தோட்ட முகாமைத்துக்கு மற்ற இடங்களெல்லாம் கிராம சேவருக்கு இருக்கிற நாங்கள் அங்கே மட்டும் தோட்ட முகாமைத்துக்கு இருக்கிறோம்.
அப்போ எப்படின்னா இந்த சம இந்த அடிப்படை கட்டமைப்பு இன்னும் ஒரு அரச கட்டமைப்புக்குள்ளே கொண்டு வரல. விசேடமாக பிரதேச செயலகம் அங்கே இருந்தாலும் பிரதேச செயலகத்தில் தான் எல்லா காணிக்கும் உரிமை இருக்குது. ஆனால் தோட்ட காணி மட்டும் பிரதேச செயலகத்துக்கு இல்லை. அப்போ பிரதேச செயலகத்தை விட பலம் பொருந்திய ஒரு கட்டமைப்பை தோட்டத்தை வச்சு அதில் ஒரு முகாமைத்துவம் வச்சு அதுக்கு கம்பெனி கொடுத்துருக்குறாங்க. அவங்க அந்த கட்டமைப்பு இருக்கும் வரைக்கும் இன்னும் இந்த மக்கள் ஒடுக்கப்பட்டவங்களாக தான் இருப்பாங்க. அப்புறம் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க தேயிலை சம்மந்தமாக. தேயிலை மரமாக செடியா? செடி பார்த்தீங்களா? ஆனால் தேயிலை மரம். ம் தேயிலை மரத்தை நாங்கள் விட்டால் கிட்டத்தட்ட நாற்பது அடி உயரம் வளரக்கூடிய, கிட்டத்தட்ட ரெண்டு அடி விட்டத்தில் வரக்கூடிய மிகப்பெரிய மரம். ஆனால் நீங்கள் எவ்வளோ நாள் பார்த்துருக்கீங்க செடி. ஏன்னா அந்த தேயிலை கொழுந்து பறிக்கிறதுக்காக ஆக ஆரம்பத்துலேருந்தே கவ்வாத்து வெட்டி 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 செடியாக்கிட்டாங்க, ஏன்னா கொழுந்து பறிக்கிறதுக்கு. அதே மாதிரி நம்ம இனமும் பெரிய மரமாக வளர வேண்டிய இனம் இந்த அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் அப்பப்போ தேவைப்படுறதுக்காக அப்பப்போ வெட்டி வெட்டி கவ்வாத்து பண்ணி வச்சிருக்கனால இன்றைக்கி உங்களுக்கு செடியாக தெரியுது. நம்மளையும் அப்படி தான் செடியாக தெரியுது. அப்போ நாங்கள் இந்த கவ்வாத்து எப்பப்போ நடந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு இலவச கல்வி கொடுக்குற நேரம் இந்த இலவச கல்விக்கு தேவையான அவ்வளோ பொருளாதாரத்தையும் கொண்டு வந்து மலையக தமிழர்கள் தான். ஏன்னா அந்த நேரம் டொலர் கொண்டு வந்து நாங்கள் தான். ஆனால் இலவச கல்வி அறிமுகப்படுத்தி சிடபிள்யூடி கண்ணண்ணங்கிற என்ன சொல்லியிருக்கிறாரு, மலையக தமிழருக்கு கொடுக்க வேணாம், இந்திய தமிழருக்கு இல்லை, இந்திய தமிழர் அல்லாத அவ்வளோ பேருக்கும் இலவச கல்வி, எங்களுக்கு மட்டும் இல்லை. இந்த இலவச கல்வி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் தான் எங்களுக்கு முழுமையாக கிடைச்சி. அதே மாதிரி அது முதலாவது கவ்வாத்து. ரெண்டாவது கவ்வாத்து டிஎஸ் சேனநாயக்கர், சுதந்திர இலங்கையின் பிதான்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் எங்களை கருவறுத்தவர் தான். அப்போ சுதந்திர இலங்கையில் வந்த உடனே முதலாவது சட்டத்தை குடியுரிமை இல்லாமல் ஆக்குனது. இப்போ அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பண்டாரநாயக்கர் தனிச்சிங்கள சட்டம் கொண்டாந்து கொஞ்சம் நஞ்சம் இருந்த படிப்பை கூட இல்லாமல் ஆக்குனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு சிரிமா சிரிமா சாஸ்திரி ஒப்பந்தம் செஞ்சு மீதி ஏழு லட்சத்து பேர் அனுப்புனாங்க. அவன் எழுபத்தி ஒன்று எண்பத்தி மூணு இனக்கலவரம் என்றெல்லாம் இந்த கவ்வாத்து பண்ணி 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 இன்றைக்கி நீங்கள் செடின்னு சொல்கிற அளவுக்கு மரத்தை மாற்றிட்டாங்க. ஆகவே நம்மளோட இனங்களும் இன்றைக்கி அந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் தோட்டத்தில் இருந்தாலும் இன்றைக்கி மரங்களாக விருட்சமாக இருக்க நிறைய பேர் இருக்கிறாங்க. மலையக தமிழர்கள் என்று பார்க்க நேரம் இன்றைக்கி எல்லா துறையிலையுமே மிகப்பெரிய அபிவிருத்தி அடைந்த மரமாக வளர்ந்துருக்காங்கன்னா தனியாக வந்தனால இன்னும் கொஞ்சம் பேர் அங்கே அப்படி இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு ஆயிரம் ரூபா சம்பளத்தை எடுத்துக்கொண்டு மூணு நேரம் சாப்பிடவே இல்லாது. இப்போ அவங்கள்ட்ட போயிட்டு காணி வாங்க, பெரிய வீடு வாங்கன்னு சொல்ல இயலாது. ஆகவே இலங்கையில் மற்ற இனங்களுக்கு அரசாங்கம் எப்படி வறுமை கோட்டுக்குள்ள உள்ள கீழே இருக்கவங்களுக்கு என்னென்ன வசதி வாய்ப்பெல்லாம் செய்யுதோ அதெல்லாம் இது செய்யத்தானே வேணும். இங்கே இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் தோட்டத்துக்குள்ள பாதைகள் வந்து உங்களுக்கு தெரியும், பிரதேச சபை சட்டம் ஒன்று இருந்துச்சு. இப்போ பிரதேச சபைங்கிறது வரி கட்டுற பிரதேச மக்களுக்கு பாதை, நீர் வடி நீர் வளங்கள், வடிகால் அமைப்பு, குப்பை சேர்க்கிறது, இதெல்லாம் பிரதேச சபையோட வேலை. ஆனால் இந்த தோட்ட மக்கள் அவங்களுக்கு சொந்தமான காணி இல்லாதனால, சொந்தமான வீடு இல்லாதனால, சொந்தமான முகவரி இல்லாதனால அவங்க வரி கட்டுறது இல்லை பிரதேச சபைக்கு.
ஏன்னா முகவரி இல்லாத ஆ
முகவரி இல்லை, சொந்தமான காணி இல்லை, அவங்களுக்கு ஒரு பதிவும் இல்லை.
அது சரி.
அப்போ அவங்க இருக்கிற அவ்வளோ காணியும் எஸ்டேட்டுக்கு சொந்தமானது. அவங்க எஸ்டேட் தான் வரி கட்டுது பிரதேச சபைக்கு. ஆகவே எஸ்டேட்டுக்கு தான் அவங்க பொறுப்பு, மேனேஜருக்கு தான் பொறுப்பு ஒழிய மக்களுக்கு இல்லை. ஆக அந்த ரோடெல்லாம் பிரதேச சபை செய்யாது, ஏன்னா அதுக்கு கீழே வராது அது. ஆக அந்த ரோடை செய்ய வேண்டியது எஸ்டேட் தான் வேலை. அப்போ எஸ்டேட் என்ன செய்கிறாங்க, தேயிலை கொண்டு வந்து லாபத்துக்கு பார்க்குற ஒழிய இந்த ரோடு செய்கிறது எல்லாமே கொஞ்சம் கல்லை கொஞ்சம் போட்டு மண்ணை கொஞ்சம் போட்டு சேஃபாக வச்சுருக்கிறாங்க ஒழிய மற்ற இடங்களெல்லாம் காப்பட் போட்டு நாங்கள் போகிற நேரம் சொகுசாக போகிற ரோடு இருக்க நேரம் இந்த தோட்டங்களில் மட்டும் நீங்கள் மற்ற இடங்கள்ல ரோட்டில் கொஞ்சம் குழி இருக்குது, ஆனால் நம்ம தோட்டங்களில் குழியில் கொஞ்சம் ரோட் இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். அந்த குழியில் கொஞ்சம் ரோட்டில் தான் நாங்கள் போக வேண்டியிருக்குது. அப்போ அந்த இடங்களில் நாங்கள் போகும்பொழுது அநேகமான மக்கள் ஏற்கனவே இருந்த அந்த ஆயிரம் ரூபா வருமானம் போதாது, ஒரு அவசரத்துக்கு த்ரீ வீலர் எடுக்கிற மாதிரி இருந்தால் மற்ற இடங்களோட பத்து மடங்கு மேலே கட்ட வேண்டியிருக்குது. ஏன்னா அந்த அந்த இடத்துக்கு போகிறதா இருந்தால் அந்த குழிகளில் போகும் பொழுது முச்சக்கர வண்டிகளில் வர அந்த பாதிப்புனால அவங்க கூட எடுக்கிறாங்க.
இப்ப அவசர சிகிச்சைக்கு போறதா இருந்தாலும் ஒரு ஆம்புலன்ஸ் கூட அங்க அப்படியே போறதா இருந்தாலும் ரோடெல்லாம் ஒழுங்கா இல்ல,
ஆம்புலன்ஸே போகல, அதான் ரோடெல்லாம் மோசமாக இருக்குது. இப்போ அது அது இப்போ ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கத்தில் சில மாற்றங்களை கொண்டு வந்தாங்க. பிரதேச சபை சட்டத்துக்கு கீழே பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்தது கொண்டு வந்த மாற்றங்களில் இதை பிரதேச சபை கொண்டு வரலாம்னு கொண்டாந்தாலும் ஒரு சின்ன க்ளோஸ் ஒன்று இருக்குது, மேனேஜர்கிட்ட அனுமதி உடன். அப்போ இந்த பக்கம் கொடுக்குற மாதிரி கொடுத்து இந்த பக்கம் எடுக்கிற மாதிரி எடுத்துருக்குறாங்க. மேனேஜர்கிட்ட அனுமதி உடன் வந்தால் திருப்பி அவர் அனுமதி இல்லாட்டி போகலாது. அப்போ அந்த அந்த அளவுக்கு அந்த கெடுபிடிகளும் அந்த மக்களை இன்னும் அடிமைத்தனத்துக்குள்ளே வச்சு பயமுறுத்தி வச்சிருக்கிறதுக்கான ஒரு கட்டமைப்பு இன்னும் இருந்து கொண்டிருக்குது. அந்த மக்கள் சில நேரங்கள் உங்களுக்கு தெரியும், நாங்கள் சாதாரண வாழ்கிற காலம் தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். செத்த பிறகு மயான பூமி கூட ஒழுங்கா இல்லை. ஏன்னா மயான பூமி நோண்டி கிண்டி அதில் மரம் உண்டாக்கிடுவாங்க. இப்போ அவங்க போயிட்டு புதைக்கிற நேரம் மேனேஜர்கிட்ட போயிட்டு ஒரு துண்டு தாங்களே எங்கே புதைக்கணும்னு கேட்டு புதைக்கிறதுக்கு கூட.
புதைக்கிறதுக்கும் கூட
அப்போ மற்ற இடங்கள் எல்லாம் இப்போ இப்போ தான் பிரது ஓ அப்போ இறந்த பிறகும் ஒரு மயான பூமி உண்டு, அவங்களுக்குன்னு உரித்தான மயான பூமி இல்லை.
இருந்தாலும் ஒரு வாழ்க்கையில
ஏன்னா பிரதேச சபைக்குள்ள தான் மயான பூமி நடைமுறைப்படுத்துறதும் இருக்குது. இப்போ பிரதேச சபைக்குள்ளே வராட்டி மயான பூமியாக நடைமுறைப்படுத்துறது. அப்போ அந்த மாதிரியான இந்த போக்குவரத்து, நம்ம போக்குவரத்து அப்போ அதே மாதிரி சில இடங்களில் ப பஸ் போக்குவரத்து இல்லை, பாதை ஒழுங்கு இல்லைனால பஸ் போக்குவரத்து இல்லை. இப்போ பஸ் போக்குவரத்து இல்லாட்டி பிள்ளைகளை பாடசாலை அனுப்புறதுக்கு அவங்க சாப்பாட்டுக்கு செலவழிக்கணும், பாடசாலைக்கு அதுக்கு மேலதிகமாக செலவழிக்கணும். அப்போ ஒரு ஒரு த்ரீ வீலில் அஞ்சாறு பேரை போட்டு பாடசாலைக்கு அனுப்புகிறாக்கள் இருக்கிறாங்க. அப்போ அந்த பாடசாலைக்கு போகிற வாய்ப்பும் அது குறை குறைக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லை, அந்த பாதை போக்குவரத்து இல்லாதனால ஒரு அவசர உதவிக்கோ அவசர தேவைகளுக்கோ அநேகமாக போக இயலாத அல்லது இறக்கக்கூடிய சூழல் கூட ஏற்படலாம். அது இலங்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். இப்போ அதே மாதிரி அந்த மாதிரி இடங்களில் அந்த தோட்டங்களில் ஒரு வைத்தியசாலையை கட்டுவோம்னா இன்னும் தோட்ட வைத்தியசாலைங்கிறது எஸ் தோட்டத்துக்குள்ள தான் இருக்குது. மற்ற இடங்களெல்லாம் அரச வைத்தியசாலை இருக்குது. அங்கே இருக்கிற வைத்தியர் வந்து எம்பிபிஎஸ் பாஸ் பண்ணியிருப்பார். ஆனால் அரசு வைத்தியசாலையில் அங்கே இலவச மருந்து எல்லாமே இருக்கும். ஆனால் எஸ்டேட்டுக்கு கீழே இருக்கிறது வந்து எஸ்டேட் ஹாஸ்பிட்டல், அங்கே இருக்கிறது வந்து இஎம்ஏன்னு சொல்லி டாக்டர் இருக்கிறாங்க. இப்போ அவங்க மேலே பிள்ளை இல்லை. எஸ் இப்போ போதுமான வசதினா பேண்டோல் ஒன்று கொடுக்கலாம், பேண்டோ புண்ணு ஒன்று வந்தால் மருந்து போடலாம்.
போதுமான வசதிகள்லாம் அங்க இருக்குமா?
மற்றபடி பெரிய இதெல்லாம் அங்கே டவுனு தான் அனுப்புகிறோம். அப்போ இடையில வந்து அவங்க இருக்கிறது கூட ப்ரெக்னென்ட் செக் பண்ணுறதுக்கு அல்லது விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கான விஷயங்கள் செய்கிறாங்க அவங்க. ஆனால் பொதுவான மற்ற இடங்கள் இருக்கிற அதே சுகாதார போக்கு சுகாதார வசதிகள் அங்கே இல்லை. ஏன்னா எஸ்டேட். அப்போ அந்த எஸ்டேட்டையும் இன்னும் அரசாங்கத்தில் கொண்டு வரல. அப்போ இந்த நாட்டில் ஒரு அரசாங்கத்துக்குள்ள இன்னொரு அரசாங்கம் இருக்கிற மாதிரி நிலைமை. அப்போ மலையக தமிழர்கள்னு வார நேரம் அந்த அரசாங்கத்துக்கு கீழே இருக்கிற அந்த கட்டமைப்பு வந்து இன்னும் தோட்ட கட்டமைப்புக்கு இருக்கிற வரைக்கும் இந்த மக்கள் இலங்கையராக வாரத்துக்கான தடைகள் இன்னும் இருந்து கொண்டே தான் இருக்கும். அவங்க பேரளவில் நாங்கள் கையை பிடிச்சி கொண்டு தைப்பொங்கல் கொண்டாடுறதுல மட்டும் இல்லாமல், பொட்டு வச்சு கொண்டு எஸ்டேட்டுக்கு போகிறது மட்டும் இல்லாமல், வீடியோ எடுக்கிற நேரம் நம்ம ஆக்களை வீடியோ காட்டி நாங்கள் நல்லா வந்தவங்க மட்டுமே இருக்க இருக்காமல் உண்மையான இலங்கையராக உணரக்கூடிய எல்லா உரிமைகளும் எல்லா உரிமைகளும் சமத்துவமாக பெறக்கூடிய ஒரு கட்டமைப்பு உருக்க உருவாக வேண்டிய கட்டாயம் இருக்குது.
ஒரு ஸ்கூல்ல இருக்க போனா ஒரு ஓ லெவல் ஏ லெவல் முடிச்சு ஆசிரியர் பற்றாக்குறை வந்து இருக்குது. அப்படியே ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கிறது காரணத்தினால ஒரு இந்த மேக்ஸ் ஸ்ட்ரீமோ இல்லாட்டினா வந்து இந்த சயின்ஸ் ஸ்ட்ரீமோ வந்து தொடங்குறதுக்கான போதியான வசதிகள் வந்து அங்க இல்லை, அங்கேயே கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கல்வி நிலைமை வந்து தற்போதைய காலகட்டத்துல அதுவும் மலையகத்துல எப்படி இருக்குது?
இல்லை, கல்வி நிலையம் நாங்கள் எடுத்துட்டோம்னா முன்னையோட ஒப்பிடுற நேரம் நிறைய முன்னேற்றம் இருக்கிறாங்க. கல்வி நிலைமை இருக்குது, முன்னேற்றம் இருக்குது. ஆனால் சில நகரங்கள் அண்மித்த பகுதிகளில் தான் அந்த முன்னேற்றம் இருக்குது. அப்போ அந்த பிள்ளைகள் வந்து நகரங்கள் அண்மித்த பகுதிகளில் இருந்து படிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஹட்டன் ஐலண்ட்ஸ் எடுத்துக்கொண்டீங்கன்னா நல்ல ரிசல்ட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு பாடசாலை. ரத்னபுரி மாவட்டத்தில் ஒரு தமிழ் பாடசாலை கூட இல்லை அங்குள்ள பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு. மொன்றாகலை மாவட்டத்தில் இப்போ இன்னும் நினச்சிட்டு இருக்கிறாங்க நம்ம மலையக தமிழர்கள் நுவரெலியாவும் ஹட்டனும் கண்டி பதுல்ல மட்டும் தான் இருக்காங்க சொல்லி. ஆனால் பன்னிரெண்டு மாவட்டங்கள் இருக்கிறாங்க. சில இடங்களில் மிகவும் ஐதாக இருக்கிறனால அவங்களுக்கான பாடசாலை ஒன்றும் இல்லை. அப்போ அங்கே இருக்கிற பிள்ளைகள் வந்து வேறு மாவட்டங்கள் வந்து படிக்கவும் மேலாது, வேறு மாவட்டம் வந்து படிக்காதனால அந்த பிள்ளைக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ அங்கே நீங்கள் சொன்ன மாதிரி சில இடங்களில் பாடசாலை இல்லை. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க சயின்ஸ் ஸ்ட்ரீம் இருக்குதா மெக்ஸ் ஸ்ட்ரீமாக இருக்கான்னு கேட்குறீங்க, பாடசாலைகள் இல்லை.
பாடசாலைகளே இல்ல.
உதாரணத்துக்கு தெனியாய நெலுவ பக்கம் இருக்கிற மலையக தமிழர்களுக்கு தமிழ் மொழி மூல பாடசாலை இல்லை. அப்போ அவங்க சிங்கள மொழி மூல பாடசாலை படித்து கொண்டு சிங்கள கலாச்சாரத்தை பின்பற்றி கொண்டு சிங்கள மொழியை பின்பற்றி கொண்டு இந்த அடையாளத்தை நாங்கள் பொதுவான அடையாளம் பேசிகிட்டு இருக்கிறோம். அங்கே அடையாளமே இல்லை.
அடையாளத்தை அழித்துக்க
அழிச்சிருக்கிறாங்க. அப்போ அடையாளம் அழிக்கப்படுவது அந்த விரும்பி அல்ல, கட்டமைப்பு ரீதியாக அடையாளத்தை பின்பற்ற இயலாத ஒரு சூழலை உருவாக்கி அவங்க இன்னொரு அடையாளத்துக்கு போக தள்ளுறது கூட ஜெனசைட் தான். அதுவும் இனவழிப்பில் ஒன்று தான். அப்போ இது வந்து கூட இந்த ஐதாக இருக்கிற பெரும்பான்மையோட மிகவும் சிறுபான்மையாக இருக்கிற தமிழர்கள், விசேடமாக மலையக தமிழர்கள், அது கூட மாத்தளை மாவட்டத்தில் மிகவும் மாத்தளை, மொன்றாகலை, கேகாலில், ரத்னபுர, மாத்தரை, காலி போன்ற பிரதேசங்களில் இது இன்னும் மோசமாக இருக்குது. அப்போ அந்த அந்த கலாச்சாரத்தை பின்பற்றுறது, இப்போ எங்களோட தமிழர் கலாச்சாரம், இப்போ நாங்கள் வந்து தமிழ் எடுத்துக்கொண்டா மலையக தமிழருக்கு விசேட கலாச்சாரம் இருக்குது. உதாரணம் பண்டிகைகள், விழாக்கள், பூசை வழிபாடுகள், கூத்துக்கள், ஓ அதே மாதிரி நாங்கள் தேர் இழுக்கிற கலா கலாச்சார வித்தியாசம் எங்கட, அதே மாதிரி நாங்கள் மாவிளக்கு எடுக்கிறதா இருக்கலாம், அம்மன் பூசையாக இருக்கலாம், மாடசாமி பூசையாக இருக்கலாம், ரோதமுனி பூ, இதெல்லாம் எங்களுக்கே உரித்தான கலாச்சார விழுமியங்கள் இருக்குது.
கூத்துக்கள், பொன்னர் சங்கர் கூத்து. கண்டிப்பா. ம். ம். பூசைகள்.
அப்போ அந்த கலாச்சார விழுமியங்களும் பாதுகாக்கப்படணும் ஒரு இனம் இருக்குன்னு சொன்னால், அப்போ இனம் இருந்தது என்று சொல்கிறதுக்கு அந்த பிரதேசங்கள் இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. அப்போ அந்த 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 இனங்களை கொண்டு போகிறதுக்கு மிக முக்கியமான ஊடகம் பாடசாலை. அப்போ அந்த மொழி என்றது மிக முக்கியமான. அப்போ நீங்கள் சொல்கிற சில இடங்களில் மேக்ஸ் சயின்ஸ் இல்லாமல் இருக்கிற சில இடங்கள் பாடசாலை இல்லை. அநேகமான பாடசாலைகள் பெரும்பான்மை பாடசாலைகள் மாறி கொண்டு வருது. அப்போ அந்த மாதிரியான பாடசாலை கட்டமைப்பு வாரினாலும் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ நாங்கள் எங்களுக்கு சயின்ஸ் மேக்ஸ் இல்லாதனால அநேகமான ஆசிரியர்கள் கூட கலைத்துறையிலையும் வர்த்தகத்துறையிலையும் வராங்க. அப்போ எங்களுக்கு சயின்ஸ் மேக்ஸ் டீச்சர்ஸ் மாறும் பற்றாக்குறை இருக்கிறாங்க. அப்போ அதனால் பிள்ளைகள் பிள்ளைகளையும் நாங்கள் என்ன செய்கிறோம், அது பெரிய கஷ்டம், சயின்ஸ் மேக்ஸ் செய்யாதீங்க, அது நமக்கு சரி வராதுன்றது அந்த அந்த இன்னும் அந்த சரி வராதுன்ற சிந்தனை இருக்குது.
கண்டிப்பாக உரிமை வந்து அனைவருக்குமே வழங்கப்பட வேண்டும். அதோட மட்டும் இல்லாம மலையக மக்களுக்கு வந்து இந்த கல்வி பிரச்சனையா இருக்கட்டும், போக்குவரத்து பிரச்சனையா இருக்கட்டும், காணி பிரச்சனையா இருக்கட்டும், சம்பள பிரச்சனையா இருக்கட்டும், அனைத்து விடயங்களுமே வந்து தமிழே வணக்கம் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க அனைத்து நிறைய பேருக்கு வந்து போய் சேர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். மலையக தமிழர்கள்னு எடுத்தா மலையக தமிழர் பின் பின்னுக்கு வந்து இவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்குது. கண்டிப்பாக இந்த பிரச்சனையை வந்து எல்லாருமே வந்து பாருங்க. அதோட மட்டும் இல்லாம சமூகத்துல வந்து ஒரு மாற்றம் கொண்டு வர வேண்டும் அப்படின்னா அது வந்து நம்மிடமிருந்து தான் தொடங்க வேண்டும். மக்களாகிய நாங்கள் தான் வந்து என்ன வேணும். இன்னும் வந்து நிறைய விடயங்கள் மலையக தமிழர்கள் மலையக தமிழர்கள் எதிர்கொள்ள வேண்டிய நிறைய பிரச்சனைகள், எதிர்கொண்டுகிட்டு இருக்க நிறைய பிரச்சனைகளை வந்து நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ந்தும் நாங்க பேசிக்கொண்டே இருக்கோம். அதுக்கு வந்து கட்டாயம் வந்து ஒரு தீர்வு வரும், தீர்வு வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில வந்து இன்றைய தினம் வந்து இந்த கலந்துரையாடலை வந்து நிறைவு செய்யற நேரம் வந்தாச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். இவ்வளவு நேரம் வந்து நான் கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப அழகா நேர்த்தியா மக்களுக்கு என்ன விடயம் வந்து கொண்டு போய் சேர விரும்புறீங்களோ அவ்வளோ விஷயத்தையும் வந்து சேர்த்துட்டீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றும் ஒரு தமிழே வணக்கம் நிகழ்ச்சியில வந்து உங்களை வந்து சந்திக்கிறது. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ந்து பேசலாம். அதுக்காக வேண்டி வந்து மனமார்ந்த நன்றிகள். நான் கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப அழகா வந்து பதில் சொல்லியிருந்தீங்க. அதுக்கு வந்து மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி.